இலைய வந்து 2-3 தரம் கழுவி வச்சாரு அப்படி அரைஞ்சிடுது, புள்ள அரை விட்டுடுது. பெரிய கப் தான் இதுதான். சம்பலுக்கு நல்ல என்னன்னா கொஞ்சம் முள்ளு குறைவா இருக்கும். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமா இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடுன்னு சொன்னால் பின்னேற சாப்பாடு தான் உண்டு. ஓட்டு ரொட்டியும் அந்த கல்லில் போட்டு எடுக்கிற ஓட்டு ரொட்டியும். ஓட்டு ரொட்டிக்கு என்னன்னு சொன்னால் தூதுவளை இலையை வந்து அரைச்சி சாறு எடுத்து ஓட்டு ரொட்டிக்கு போட போகிறேன். அதை சேர்த்து கலந்து போட்டு ஓட்டு ரொட்டி சுட்டுக்கொண்டு, மற்றது கருவாட்டு சம்பலும், கருவாடை லைட்டாக வறுத்து போட்டு சம்பல் அடிக்க போகிறோம். தேங்காய் பழம் போட்டு சித்தப்பழம் போட்டு சம்பல் அடிக்க போகிறோம். அந்த ரெண்டும் தான் இன்றைக்கு செய்ய போகிறோம். இப்போ வந்து முதல் தூதுவளையை வெட்டுவோம். எங்களோட வீட்டையே இருக்குது தூதுவளை. ஆனால் அதில் கொஞ்சம் முள் இருக்கிறதுனால அரைச்சி போட்டு போடுவோம். இல்லையா போட்டாலும் அப்படியே சாப்பாடு ரொட்டியோட வேறும் எங்களுக்கு முள் இருக்கிற ஒரு காரணத்தினால அரைச்சி போட்டு போட போகிறோம். நிறைய வெட்டி கப்பில் மிக்சி கப்பில் போட்டால் தான் அரைக்கலும், இல்லாட்டி அரையாது. வீட்டே இருக்கு. நாங்கள் ஒவ்வொரு நாளும் தூதுவளை கூட சாப்பிட்றோம், குடிக்கிறோம். நாங்கள் புளேண்டிக்குள்ள பின்னேற புளேண்டியில் வந்து மல்லியும் சின்ன சீரகமும் தூதுவளையும் போட்டு தான் புளேண்டி குடிக்கிறோம் நாங்கள். நல்லா இருக்கும். அது தனியாக ஒரு இப்போ சர்க்கரையோட குடிக்க நல்லா தான் இருக்கும். முள்ளு தான் குத்துது. முள்ளு தான் எடுக்க கொஞ்சம் கஷ்டம். குத்துது டக்குண்டு. இந்தா ஒரு தட்டு ஃபுல்லாக வெட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை நல்லா கழுவி போட்டு அரைப்போம். இலைய வந்து 2-3 தரம் கழுவி எடுக்கணும்.
இதில் எறும்பு தான் இருக்குது, வேறு ஒரு பூச்சிகளும் இல்லை. இதில் எறும்பை கண்டு நான் குட்டி குட்டி எறும்பு எறும்பெல்லாம் அரிக்குது. நல்லா அரைக்கணும்ல, அவ்வளோ அரைக்கணுமோ அவ்வளோ கரைச்சி போட்டு அப்படியே போட்டு விடுவோம். முள்ளுகள் அரை பட்டுச்சுன்னா சரி. இனி அரைச்சி எடுப்போம். வெள்ளை கோதுமைமா இல்லை, வெள்ளை கோதுமை இல்லை, வெள்ளை பச்சைமான்னு சொல்றது. அவிக்கையில வெள்ளமானா கூட சொல்றது, நான் கோதுமைமாண்டே சொல்றேன். டன்னு சேர்த்து சொல்லிவிட்டேன். அவிக்காதம்மா கஞ்சல் வலி இருக்கும், அரிச்சு போட்டு. மா அரிச்சு எடுத்தாச்சு. இப்போ தேங்காய் பூ, உப்பு, தூள் உப்பு போடுறேன். கட்டி உப்பு போடுறேன்னா தண்ணிக்குள்ள போட்டுட்டு அப்படியே விடலாம். இல்லை சாறு அப்படி அரைஞ்சிடுது, புள்ள அரை விட்டுடுது. பெரிய கப் தான் அரைஞ்சிடுது. இது காணாது, நாங்கள் தண்ணியும் போட்டு தான் சேர்க்க வேணும். புல் சாரையும் எடுத்து போட்டு அப்புறம் தண்ணி விடுவோம். தண்ணி விடுவோம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் பொரிக்கிறையில் தோசைக்கல் எல்லாம் போட போகிறேன். இப்போ கொஞ்சம் குழைக்கைகளை கொஞ்சம் எண்ணெய் சேர்ப்போம், ஒட்டாமல் இருக்கிற. தண்ணியை கூட விடாமல் அப்படியே குழைச்செடுக்கணும். இந்த பச்சை கலர் வருது, கடும் பச்சை கலர்ல இருக்கு.
மா வந்து நல்லா அடிச்சு குழைக்கணும். சுடுதண்ணி சேர்க்கல இன்றைக்கு, நான் பச்சை தண்ணியெல்லாம் குழைக்கிறேன் இந்தியா ரொட்டி. இதை வந்து நல்லா அடிச்சு குழைச்சா தான் அது உள்ள எல்லாம் ஒன்றோட ஒன்று சேரும். மா ஃபுல்லாக குழைச்சு அடிச்சு வச்சாச்சு. இதுக்கு மேலே லஞ்சி தொண்டை போட்டுட்டு ஒரு அரை மணி காலத்துக்கு ஊறட்டுக்கும் அப்படியே மூடி வச்சு விடுவோம். ரொட்டிமா ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து சம்பலுக்கு மிளகாய் அதுவால் பொரிச்சு எடுக்க போகிறேன். மிளகாய், வெங்காயம், செத்தல் மிளகாய் தனித்தனியாக தான் எடுக்கணும். மிளகாயை முதல் வதக்கி எடுத்து போட்டு அடுத்த வெங்காயம், வெள்ளைப்பூடு, மிச்ச எண்ணெய்களை கருவாட்டை முருக்கா போட்டு வதக்கி எடுப்போம். மிளகாய் வதங்கிட்டுது, இதை எடுப்போம். வெங்காயமும் வெள்ளைப்பூடும் இது கூட கலந்து இல்லை இல்லை வெள்ளைப்பூடு போடையில திரும்ப எடுத்து வச்சுட்டு வெள்ளைப்பூடு இல்லை இல்லை கிடக்கு பாரு.
இல்லை, உள்ள
இதுக்குள்ள கொஞ்சமா பெருஞ்சீரகமும் போட்டு விடுவோம். கருவேப்பிலை,
காந்துருக்குது.
காந்துருது நல்லா இருக்கும். இல்லாட்டி பச்சை மணம் வேறு வெள்ளை போடுங்க.
உள்ள கூட போடாம வதக்கினாங்க.
ஓ, நான் போடாம வதக்கி நான் வெங்காயத்தில் சேர்த்துட்டேன்னு நினைச்சுக்கணும். வெங்காயம் உள்ளியெல்லாம் வதங்கிட்டுது, அதையும் எடுப்போம். எடுத்துட்டு இந்த கொஞ்சம் எண்ணெய் எடுக்க அதுக்குள்ளேயே இந்த கருவாட்டையும் இருக்கா போட்டு ஒரு 2-3 ஆட்டு எடுத்து விடுவோம். துப்புரவு செய்து கழுவி வச்ச நெத்தலி கருவாடு. இதுதான் சம்பலுக்கு நல்ல என்னன்னா கொஞ்சம் முள்ளு குறைவா இருக்குமல்ல, சின்ன முள்ளுவா பிடிச்செடுத்து அப்படியே சாப்பிடலாம்.
முள்ளே இல்லை.
எண்ணெய் விட தேவையில்லை, அப்படியே அந்த சொட்டு எண்ணெயிலேயே வாட்டி எடுத்தா சரி. இப்போ செத்த மிளகாய் போட்டு இடிப்போம்.
வெத்தல் மிளகாயோட கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். உப்பை கொஞ்சம் குறைச்சி சேர்க்கணும். என்னன்னு சொன்னால் கருவாட்டிலேயும் இருக்கு. வதக்கின வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை.
தேங்காய்
தேங்காய் போடையில.
இடிக்கிறதுல வெளியில பறந்துடும் போல. உள்ளி வெளியில பறந்துடும் போல இடிக்கிறது.
இதோட நெத்தலி கருவாடு.
வெளியில பறக்கு.
இப்போ வந்து தேங்காய் சேர்ப்போம். நல்ல வாசம். இது இந்த சம்பல் சிவப்பு கலர் வராது, கருவாடை எல்லாம் போட்டிருக்கிறோம்.
வதக்கின சட்டி.
வதக்கிற சட்டி. புளி தேவையில்லை, எல்லாம் தாளிச்சதால புளி தேவையில்லை.
அசாத்து. எப்படி வாசம்? சாப்பிட்டு பார்க்கலாம்.
உப்பு காணுமா?
ம்.
நல்லா இருக்கு. மா வந்து அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிட்டுது. முதல்ல எல்லா மாவையும் உருட்டி உருட்டி வச்சுட்டு அப்புறம் தப்பி எடுப்போம். ஈர கையை தான் ஒட்டுது. வெளியில தான் செய்து கொண்டு வந்த நாங்கள் இப்போ உள்ளு கொண்டு வந்துட்டேன். என்னன்னு சொன்னால் இப்போ தெரியுதா, நான் பட்டம் ஏற்றுற தை மாதத்தில் நல்லா காத்தடிச்சு கொண்டு இருக்குது, மண்ணுகள் எல்லாம் அள்ளி கொட்டுது. அப்போ நான் ரொட்டின்றதால தோசைக்கல்லில் போட அப்படி மண் வந்துடும். கொண்டு உள்ளுக்கு கொண்டு வந்து செய்கிறேன். இந்த தூதுவளை சாறு தானே கொஞ்சம் ஒட்டுற தன்மை இருக்குது.
நல்ல வட்டம்.
வீட்டை வட்டம் எனக்கு எடுக்க மாட்டேன். நான் ஒரு நாளுமே உண்மையாக வட்டம் எடுக்க மாட்டேன். தங்கச்சியாக நல்ல வட்டம் எடுத்து ரொட்டி சுடுவாடவே நானும் இப்படி தான் சொத்திக்காக தான் செய்வேன்.
நல்ல நிறமாக இருக்குது.
பச்சை கலராக வருது. இப்படியே கல்லில் கையை வச்சா
ஐயோ.
ஐயோ.
நல்ல போட்டு.
இந்த தூதுவளை சாறு இது வந்து கொஞ்சம் ஒட்டுறதன்மை இருக்குது. போட போட இழுவட்டு இழுவட்டு உள்ளுக்கு திருப்பி வருது. ரொட்டிக்கு கருவாட்டு வாசம். தூதுவளை ரொட்டின்னு சாப்பிட்டு பார்க்கையில் ஒரு நாள் இப்படி சாறு நல்லா போட்டு இதுதான் சாப்பிட்டு பார்க்கணும். அதுவும் கருவாட்டு சம்பலோட. பிள்ளைகள்லாம் டியூஷனுக்கு போட்டினா நான் அப்படியே போய் இருந்து சாப்பிடாம நின்று கொண்டே சாப்பிட போகிறேன். போட்டு எடுத்த கையோடய அப்படியே சாப்பிடுவோம்னு சொல்லி.
எனக்கு சொல்லிட்டா. ஆ, நான் சொல்லணும் கேட்காது.
தூதுவளை போட்டால் ஒன்றுமே தெரியல. ரொட்டி தனியாக போட்டு சாப்பிடுவா.
தெரியுது தெரியுது.
தனியாக சாப்பிட தான் தெரியும்.
அப்படி இல்லை, பச்சையாக தெரியுது.
பச்சையாக தெரியுது. ஒரு வித்தியாசம் தெரியல. நல்லா இருக்கும். சம்பளம் அப்படியே வச்சாலும் கருவாட்டில் உப்பு இருக்குன்னு தெரியும். நல்லா இருக்கும்.
அப்படி விற்கலாம், ரெண்டு கொண்டு விற்கலாம் மற்ற கையால். ம் பிள்ளை. சரி உறவுகளே, இந்த காணொலி இத்தோட முடிச்சு கொள்கிறேன். இன்னும் நல்ல காணொலியோட சந்திப்போம்.
சாப்பிட்டு முடியுங்கோ.
நன்றி.